ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை. ஆண்டாள் திருப்பாவையின் ஆறாவது பாசுரத்தில் கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி என்கிறாள். இது ஆச்சாரிய லக்ஷணம். கள்ள வண்டி எது? நம்மை நரகத்தில் கொண்டு சேர்க்கும் வண்டி. கள்ளச் சகடத்தை உதைத்து நம்மை வைகுண்டம் அழைத்துச் செல்லும் அர்ச்சிராதி மார்க்கத்தில் போகும் வண்டியில் சேர்ப்பார்கள் நம் ஆச்சாரியர்கள். நாம் இந்திரியங்கள் இட்ட வழக்காய் வேலை செய்வதால் இந்த சகடத்திற்கு கள்ளச் சகடம் என்று பெயர். கோணலான மார்க்கத்தில் இந்திரியங்கள் நம்மை அழைத்து போய் சித்திரவதை செய்கின்றன. அதனால் இந்த சகடம் கொடியது. அப்படிப்பட்ட சகடத்தை உதைத்து தள்ள வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். ஆத்மா என்பது ரதி, சரீரம் என்பது ரதம், இந்திரியங்கள் குதிரைகள், மனம் என்பது கடிவாளம், புத்தி என்பது சாரதி. புத்தியாகிய சாரதி மனசாகிய கடிவாளத்தை போட்டு இந்திரியங்கள் ஆகிற குதிரைகளை பிடித்து இழுத்து சரியான வழியில் விடாவிட்டால் சரீரமாகிற ரதம் நிலை குலையும். ரதம் நிலை குலைந்தால் உள்ளுக்குள் இருக்கும் ஆத்மா கெட்டு அழியும். இந்திரியங்களுக்கு ஈசன் ஹிருஷிகேசன் பரமாத்மா. சரீரமாகிற சகடம் மாறி மாறி வருகிறது. வெவ்வேறு சகடத்தில் இந்த ஆத்மா ஏறி உட்காருகிறது. அந்தந்த ரூபத்துடன் சஞ்சாரம் பண்ணுகிறது. அதனால் கள்ளச்சகடம் வழியாக போகாதே, அதை உதைத்து தள்ளு என்கிறாள் ஆண்டாள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசன். Sloka சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.